சட்டமன்ற உறுப்பினர் மீது சாணி வாசி வீசினார்கள், சகதி வீசினார்கள்னு செய்தி வந்துடக்கூடாதுன்றதுக்காக
ஓரணி தமிழ்நாடுன்னு அதுவும் வலிமையை தான் சார் போயிட்டு இருக்கு. நம்ம அதையும் பார்க்கணும்ல.
நான் நான் அதான் சொல்றேங்க, அந்த நிலைமை வந்துடக்கூடாது. பொன்முடி மாதிரி நாளைக்கு வந்து
அது அங்கொன்று இங்கொன்று இருக்கும் சார். எல்லா ஆட்சி காலத்தையும் நடக்குது தான்.
அதான் அதுதான் அங்கொன்று இங்கொன்று வந்ததுனால தான் இவங்க அடுத்தொன்று வரக்கூடாதுன்றதுக்காக முடிவு எடுத்துட்டாங்க.
அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு அவர் நடத்திட்டு இருக்காரு சார்.
அவர் அவர் எந்த கட்சின்னு ஆரம்பிச்சு
ஓபிஎஸ் மாரி உரிமையை கேட்கலையே உங்கள்கிட்ட வந்து.
அவர் எந்த கட்சின்னு ஆரம்பிச்சுக்கிட்டங்க, அவர் யார் வேணா இருக்கட்டங்க, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவேன், முதலமைச்சர் ஆவதற்கு நான் உழைக்க வந்திருக்கிறேன் சொல்லாத ஒருத்தரை admk தொண்டர் ஏற்க மாட்டான், எங்க கூட்டணியில சேர்க்க மாட்டோம்.
முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, எங்களை ஒன்றிணைக்காமல் வந்து வெற்றி என்பது எளிதல்ல அப்படின்னு அவரும் சொல்றாரு.
ஏங்க அவர் எந்த கட்சியை ஒருங்கிணைக்க போறாரு? admk அவருக்கு என்ன சம்பந்தம்? ஒரு வேஷ்டி கட்ட சொல்லுங்க, ஒரு கொடி போட்டுக்கிட்டு வர சொல்லுங்க, அதிமுகன்னு பேரை சொல்றதுக்கு கூட அவர் தகுதி இல்லைன்னு அவர் நீதிமன்றத்தால் சொல்லப்பட்டவர். நாங்க சொல்றது மட்டும் இல்லை, நீதிமன்றமே உனக்கு தகுதி இல்லை, அந்த பேரை சொல்லாத, அந்த பேரை பயன்படுத்தாதன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த நாலு பேரை ஒரு நாலு நாலு பக்கமா போயிட்டாங்க. நீங்க அவங்கள பத்தி எல்லாம் அவங்கள அவங்கள பத்தி எல்லாம் பேசி எங்க நேரத்தை எங்களுக்கு எங்களுக்கு தேர்தல் கலங்க, எங்களுக்கு வேலை இருக்கு, அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லை.
பல்வேறு பணிகள் இருக்கும் சார். பல்வேறு ப இல்ல பல்வேறு அவங்களுக்கு பல்வேறு பணி. அர இப்போ முழு நேரமும் அரசியலே பார்க்க முடியும்.
அவங்க அவ அவங்க யார் கூப்பிட்டாலும் போவாங்க. யாருன்னா வந்து நாளைக்கு திடீர்னு ஸ்டாலின் அந்த பக்கம் எங்கன்னா போனார்னா இவர் போய் நின்று கையை கட்டின்னு போய் அங்கே பொதுக்குள்ள இருந்து வெளியே வந்து ஐயா வணக்கம்னுவாரு. கொள்ளை அடிச்சு எட்டி ஓச்சி அந்த அம்மாவுக்கு அந்த சேரெல்லாம் அதை இது நீ சூறையாடிக்கிட்டு போன ஒரு கொள்ளை கூட்ட தலைவராக எப்போ பன்னீர்செல்வம் மாறி போனாரோ அதுக்கு பிறகு admk வந்து அவரை மறுபடியும் சேர்க்கறதுக்கோ admk தொண்டர்கள் அவருக்கு ஏற்கிறதுக்கோ எந்தவித வாய்ப்பும் இல்லை. எண்ணெய் எடுக்கிறதுக்கு ஒப்பந்தம் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட ஸ்டாலின் எங்க அதை வந்து அந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சு வேளாண் மண்டலம் அறிவிச்சு விவசாயத்தை பாதுகாத்த அந்த விவசாயினுடைய தலைவர் எங்கன்னு சொல்லி அங்க இருக்க விவசாய சங்கங்கள் பாராட்டுறாங்க, விவசாயிகள் பாராட்டுறாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ஆவடி குமார் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அந்த முன்னோட்டங்கள் வெவ்வேறு விதமாக ஒவ்வொரு கட்சி சார்பாக விரைந்து செல்லக்கூடிய அந்த சூழலில் அதிமுக தன்னுடைய பங்களிப்பாக அந்த முன்னோட்டத்தை வெவ்வேறு விதமாக வேறு வடிவங்களில் செஞ்சுக்கிட்டு தான் வரீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஒரு மக்கள் சந்திப்பு மட்டும் போதுமா? இந்த கூட்டணி கணக்கு, கூட்டணி விஷயமாக அடுத்த கட்ட நகர்வு, ஏன்னா அவங்க திமுக கூட்டணியில் வந்து இருக்க இருக்க கட்சிகள் வந்து பலமாகிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து எட்டு மாத காலம் இருக்குது அப்படின்னு இருந்தால் கூட தேர்தல் காலம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது இல்லை, பல தேர்தல் நீங்கள் பார்த்தவர் நீங்கள். அது இன்றைக்கு இருக்கிற அந்த நாட்கள்ங்கிறது உடனடியாக வந்து கண்ணு மூடி கண் இமைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது சென்று விடும். இது வரைக்கும் வந்து அந்த கூட்டணி தொடர்பாக எடுத்த நடவடிக்கைகள் பாஜக தவிர வேற ஏதாவது
அதாவது நீ இல்லை இல்லை அதாவது நீங்க வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தேர்தலாக சந்திக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நீங்க சொன்னது போல இன்னும் ஏழு எட்டு மாசம் இருக்கு தேர்தலுக்கான காலம் என்றாலும் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூத்தி பதினெட்டு தொகுதி இன்னைக்கு தேதியில பிரச்சாரத்தை முடிச்சிட்டோம்.
இல்லை, அது மட்டும் போதுமாங்க?
நான் அதான் சொல்றேன், பிரச்சாரத்தை முடிச்சிட்டோம். இது வந்து எந்த கட்சியும் இது வரைக்கும் அந்த மக்களை போய் பார்க்கவே இன்னும் தொடங்கலை. அவங்க மக்களை போகிறதுக்கு போய் பார்க்கறதுக்கு அவங்களுடைய பலகீனம் தடுக்குது. என்னன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியா திமுக இருந்தா ஏதான் சொல்றேன், நான் முடிச்சிட்டேன்னு சொன்னா நீங்க போறவங்களை பத்தி பேசுறீங்க.
அடுத்த மாசம் vijay கூட போறேன்னு சொல்றாரு.
என்னன்னு சொன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியா திமுக இருந்தா கூட அவங்க மக்களை இன்னும் சந்திக்கல, அணுக முடியல, மக்களை சந்திக்கவே முடியல. அதனாலதான் அவங்க அதிகாரிகளை விட்டு அதிகாரிகள் மூலமா மக்களை வந்து சாந்தப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மேல இருக்கிற அதிருப்தி கட்சிக்காரங்க போனா அது எதிர்ப்பா மாறிடும். திமுக பிரமுகர் விரட்டி அடிக்கப்பட்டார், கவுன்சிலர் துரத்தி அடிக்கப்பட்டார், சட்டமன்ற உறுப்பினர் மீது சாணி வாசி வீசினார்கள், சகதி வீசினார்கள்னு செய்தி வந்துடக்கூடாதுன்றதுக்காக
ஓரணி தமிழ்நாடுன்னு அதுவும் வலிமையை தான் சார் போயிட்டு இருக்கு. நம்ம அதையும் பார்க்கணும்ல.
நான் நான் அதான் சொல்றேங்க, அந்த நிலைமை வந்துடக்கூடாது. பொன்முடி மாதிரி நாளைக்கு வந்து
அது அங்கொன்று இங்கொன்றும் இருக்கு சார், எல்லா ஆட்சி காலத்தையும் நடக்குது தான்.
அதான் அதுதான் அங்கொன்று இங்கொன்று வந்ததுனால தான் இவங்க அடுத்தொன்று வரக்கூடாதுன்றதுக்காக முடிவு எடுத்துட்டாங்க. அதனால அதிகாரிகள் போட்டோம், அதிகாரிகள் போனா வந்து அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள்னு சொல்லி வழக்கு போடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு யாரும் ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்கன்னு அவங்கள விட்டு உங்களோட ஸ்டாலின் மனு வாங்குறாங்க. அது வந்து அதுதான் இன்னைக்கு திமுக. ஆனா அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்க எந்தவித இடையூறும் இல்லாம தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இன்னைக்கு நூத்தி பதினெட்டு தொகுதிகளை முடிச்சுட்டு அடுத்து தொடர்ந்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்காரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளர், இன்னும் சொல்ல போனா தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர், எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார். அவர் வந்து களத்துல இன்னைக்கு வந்து எதிர்ப்பே இல்லாத ஒரு தனிப்பெரும் தலைவராக தமிழ்நாடு முழுவதும் மக்களை செஞ்சிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தொகுதிகளிலும் அத்தனை வாக்குச்சாவடிகளுக்கும் ஒவ்வொரு பூத்துலையும் அதிமுகவின் சார்பாக பணியாற்றுவதற்கு ஒன்பது பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒன்பது பேரும் நாற்பத்தைந்து வயசுக்கு உட்பட்டவங்க. அவங்களுக்கு களப்பயிற்சி இப்போ தர தொடங்கியாச்சு. அவங்க ஏற்கனவே அனுபவம் உள்ளவர்கள், அவங்களோட சேர்ந்து செய்கிறாங்க. சில இடங்கள்ல தேவைப்படுற இடத்துல அவங்களுக்கு பயிற்சி தந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு எல்லா ஒரு எந்த ஒரு பூத் இருந்தாலும் அங்கே ஒன்பது பேர் அதிமுகவுக்காக பணியாற்றுறதுக்கு தயாராயிட்டாங்க. அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டு அந்த குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு அந்த குழுக்கள் பணியாற்ற தொடங்குற தொடங்கிட்டாங்க. இப்போ இது இது ரெண்டை தவிர கட்சியினுடைய பொதுச் செயலாளருடைய இந்த பயணத்துக்கு பிறகு அடுத்து பிரச்சார ப பயணத்தை தொடங்க போறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் சந்தி சந்திச்சப்போ திமுக நாற்பது இடங்கள்லையும் வெற்றி பெற்றது, முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன். இந்த இந்த வெற்றிக்கு என்ன காரணன்றது மிக தெளிவாக தெரிஞ்சது. என்ன காரணம்னா எதுவும் காரணம் இல்லை, அதிமுக கூட்டணி தனியாக, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தனியாக போட்டியிட்டது மட்டும்தான் காரணம். திமுகவினுடைய பலம் காரணம் இல்லை. இந்த பிளவை பயன்படுத்தி அவர்கள் பெரிய ஆளா காட்டின இருக்காங்க. அதனால அதை முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ட்டு அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இன்றைக்கு அமைக்கப்பட்டு அது சுமூகமான முறையில் இன்னைக்கு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னையே களத்தில் ஒரு ஒற்றுமையோட இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் இணக்கமாக பணியாற்றுகின்ற ஒரு சூழல் உருவாக்கப்பட்டு அது நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. இது இல்லாம இன்றைக்கு தேர்தல்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு வரைக்கும் கூடவே இருப்பாங்க. நாமினேஷன் அறிவிப்பு வந்த உடனே வேட்புமனு தாக்கல் செய்ய சொல்ல அந்த நேரத்தில் ஒரு கட்சி எனக்கு போதுமான இடம் தெரியல, நான் கேட்ட இடத்த தரல, நான் என்னுடைய ஆட்கள் இந்த இடத்துல நிற்கணும்னு சொன்னால் நீங்கள் அந்த தொகுதியை கொடுத்தீங்கன்னு சொல்றதுனால பிரிஞ்சு போகிற சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி அம்மா இருக்கிற காலத்திலேயே வைகோ கூடவே இருந்தார். கடைசி நாள் பார்த்தா தேர்தலில் நான் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறேன்னு வந்திருக்கேன். அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருந்த வைகோ திடீர்னு அங்கேருந்து வெளியே வந்து அதிமுக நோக்கி வந்திருக்காங்க. இது மாதிரி நிறைய கட்சிகள் அது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. அது தேர்தலுக்காகவும் இடத்துக்காகவும். தேமுதிகெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் எல்லா ரெண்டு கட்சியோட பேசுவாங்க, மூணு கட்சியோட பேசுவாங்க, அப்புறம் ஏதாவது ஒரு கட்சியோட வந்து சேருவாங்க, இல்லை ஒரு கூட்டணி அமைப்பாங்க. இப்படி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா கட்சியுமே அது அது ஒன்றும் தப்பு இல்லை, விடுதலை சிறுத்தைகள் உட்பட எல்லாமே. ஏன்னா ஒரு சிறிய கட்சிகள் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான கூட்டணியை வந்து அவங்க தேட சொல்ல அவங்களுக்கு உரிய மரியாதையும் முக்கியத்துவமும் தேவைக்கு ஏற்ப அவங்களுக்கு இடமும் தர்ற இடத்தை நோக்கி போகிறத தவிர அவங்களுக்கு வேற வழி இல்லை. அதனால அவங்க அதை நோக்கி போகாங்க. அதை வந்து இப்போவே நம்ம கணிக்க முடியாது. அது வந்து அந்த நேரத்தில் அவங்க வந்து கள ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு எது பாதுகாப்பான நிலை என்ற ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு இதை விட கூடுதலாக அங்கே கிடைக்குமா, அதை விட சிறப்பாக இங்கே செய்வாங்களான்னு சொல்லி அவங்க அதை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அவங்கள போய் இந்த நேரத்தில் இழுத்து பிடிக்கிறது வந்து நமக்கு வேண்டாத வேலை. நேர விரயம் மட்டும் இல்லை, ஒரு சரியான கூட்டணி அமைவதை அது கெடுக்கும். அதனால இந்த சக்கரம் சுற்றி சுற்றி ஒரு இடத்துல நிலையில நிற்க சொல்லதான் போய் அதில் வந்து நம்ம அந்த குறி பார்த்து அதை அணுக முடியும். அந்த மாதிரி அதை சுற்றிட்டு இருக்காங்க. அதனால சுற்றிட்டு இருக்குன்னு விட்டாச்சு. அதை பற்றி நாங்கள் சிந்திக்கிறது இல்லை, பேசுறது இல்லை, எங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் சொல்றது இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக மக்களை சந்திக்கிறது, மக்களோடு கூட்டணி. அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடியார், அவர் வெற்றி பெறுவார், அவர் தான் முதலமைச்சர். அதில் எந்த மாற்று கருத்தோ எந்த சலனமோ இல்லை. அதை நோக்கி மக்கள் இன்னைக்கு பயணப்படுறாங்க. மக்களுக்கு வந்து அதை நாங்கள் அந்த பயணத்தை அவங்களோட மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற தொண்டர்களாக அதிமுக இன்னைக்கு க களத்தில் நிற்கிது. நீங்கள் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கே வேணால் கள பார்த்துக்குங்க. தமிழ்நாட்டில் அதிமுக தொண்டர்கள் இதுக்கு முன்ன புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு, இன்னும் சொல்ல போனால் அண்ணன் எடப்பாடியார் முதல் கடந்த இருபத்தி ஒன்று தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்ததற்கு பிறகு ஒரு சோர்வு இருந்தது, பிரச்சனை இருந்தது, இன்னும் சொல்ல போனால் பிளவு இருந்தது, ஒரு சிலருக்கு மனமாச்சரியங்கள் இருந்தது. எல்லாமே உண்மை, நான் எதையும் மறைக்கல. இதையெல்லாம் இருந்து அதனால வந்து கட்சியில ஒரு சுணக்கம் கூட இருந்தது. ஆனால் அந்த சுணக்கம் எல்லாமே இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியாருடைய பிரச்சார பயணத்துக்கு பிறகு எல்லாம் போய் அதிமுக தொண்டர்கள்ட்ட ஒரு எழுச்சி வந்திருக்கு. அந்த எழுச்சி மக்கள்கிட்ட ஏற்படுத்திச்சு. அதுதான் அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்ல, மக்களும் இன்னைக்கு எழுச்சியோடு புரட்சி தமிழர் எடப்பாடியாரை வர வரவேற்கிறாங்க, எதிர்பார்க்கிறாங்க. இவர் ஆட்சிக்கு வந்ததற்கு வந்தாதான் தமிழ்நாடு காப்பாற்றப்படும், நம்முடைய தேவைகள் நிறைவேறும், நமக்கு பசி இல்லாம சாப்பிடணும், நமக்கு தேவையானது கிடைக்கணும், நம்ம குழந்தைங்க நல்ல முறையில் படிக்கணும். நமக்கு வந்து சாதாரணமாக இன்னைக்கு ஒரு கிராமத்தில் இருக்கிற எந்த வித வசதியும் இல்லாமல் எந்த வித வருமானமும் இல்லாத இருக்கிற ஒரு ச குடியானவன் வீட்டு குழந்தை கூட ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு மூலமாக இன்னைக்கு மருத்துவர் ஆக்க ஆக்குற காட்சியெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு முந்நூறு அறுநூறு பேர் இன்னைக்கு அந்த அஞ்சு வருஷத்துல வந்திருக்காங்கன்னா அது எடப்பாடியாருடைய சாதனை, அவருடைய ஆட்சியினால் தான் இது கிடைச்சிது. அந்த புண்ணியமாக மறுபடியும் ஆட்சிக்கு வரணும். நம்ம குழந்தைங்களெல்லாம் ஒரு டாக்டர் ஆக்குற அளவுக்கு அவருக்கு வந்து யாருக்கும் உதிக்காத சிந்தனை அவருக்கு வந்தது. அப்படிப்பட்ட ஒருத்தர் நமக்கு பாதுகாப்பாக தருவார். இன்னும் சொல்ல போனால் தஞ்சை மாவட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய பையன் மிகப்பெரிய பிரம்மாண்டமான எழுச்சி தந்தது. என்ன காரணம்னா அங்கே இருக்கிற மக்கள் சொல்றாங்க, இதே ஸ்டாலின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறேன்னு சொல்லி இங்கே வந்து எண்ணெய் எடுக்கிறதுக்கு ஆயில் நிறுவனங்களுக்கு அந்த கச்சா எண்ணெய் எடுக்கிறதுக்கு ஆய்வு செய்யறதுக்கு ஒப்பந்தம் போட்டார். புரிந்துணர்வு போட்டம் போட்டு எங்கள் டெல்டா விவசாய பகுதியே எண்ணெய் கிணறா மாற்ற அவர் உத்தரவு போட்டு அவர் நடவடிக்கை எடுத்தார். அதை வந்து இந்த புண்ணியவான் தான் வந்து விவசாயின்றதுனால, விவசாயிகளுடைய எண்ணங்களை தெரிஞ்சதுனால இதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து இன்னைக்கு வேற எந்த தொழிலும் செய்ய முடியாது, விவசாயம் தான் இங்கே செய்ய முடியுன்ற ஒரு நிலைமை உருவாக்கி தந்தாரு. அந்த எண்ணெயை எடுக்கிறதுக்கு ஒப்பந்தம் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட ஸ்டாலின் எங்க அதை வந்து அந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சு வேளாண் மண்டலமாக அறிவிச்சு விவசாயத்தை பாதுகாத்த அந்த விவசாயினுடைய தலைவர் எங்கன்னு சொல்லி அங்க இருக்க விவசாய சங்கங்கள் பாராட்டுறாங்க, விவசாயிகள் பாராட்டுறாங்க.
ஆனால் ttvdhinakaran என்ன சொல்றாருன்னா, vijayக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மா கூட்டங்கள் கூடுது, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்றாரு. உங்க கூட்டணியில் இருந்து கொண்டே என்ன சொல்றீங்க? ஆனா
நீங்க நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் தினகரன் எந்த கூட்டணியில் இருக்காரு எனக்கு தெரியாது.
சார் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்காரு.
அவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்னைக்கு கூட கருப்பையா மூப்பனாருடைய நினைவு நாள். இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு போய் காலையில் அஞ்சலி செலுத்தினேன். அந்த இடத்துல தோழமை கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்தாங்க. அங்கே தினகரன் வந்தாரா? இன்னைக்கு கூட தமிழ்நாட்டில் நான் ஊர் நான் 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 முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடுவேன் நான் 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 முடிச்சிடுறேன்.
அவருக்கு பல்வேறு வேலைகள் இருந்திருக்கலாம், வர முடியாத சூழல்ல மாட்டிருக்கலாம். இதெல்லாம் ஒரு காரணமா? நீ சொல்லுங்க
இதுதான் காரணம் இல்லைன்னா எதுவும் காரணம் இல்லை. நான் மு நான் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், புரட்சி தமிழர் எடப்பாடியாரை ஏற்றுக்கொண்டு அவரை முதலமைச்சராக அறிவிக்கிற ஒருத்தரை தான் இந்த கூட்டணியில சேர்ப்போம், சேர்த்திருக்கோம்.
சார். அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு அவர் நடத்திட்டு இருக்காரு சார்.
அவர் அவர் எந்த கட்சின்னு ஆரம்பிச்சு
ஓபிஎஸ் மாரி உரிமையை கேட்கலையே உங்கள்கிட்ட வந்து.
எந்த அவர் எந்த கட்சின்னு ஆரம்பிச்சுக்கிட்டங்க, அவர் யார் வேணா இருக்கட்டங்க, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவேன், முதலமைச்சர் ஆவதற்கு நான் உழைக்க வந்திருக்கிறேன் சொல்லாத ஒருத்தரை அதிமுக தொண்டர் ஏற்க மாட்டான், எங்க கூட்டணியில சேர்க்க மாட்டோம். அதனால
அவர் சில நாட்கள் உங்களுக்கு என்ன சொன்னார் தினகரன்? எடப்பாடியை வந்து சப்போர்ட் இல்லை, எடப்பாடி சப்போர்ட் பண்ணி பேசினாரு.
ஏங்க தினகரன் யாருங்க? அவர் அதுதான் அவர் நீங்க சப்போர்ட் பண்ணாரு, நாங்க இப்பவும் நாங்க எதிர்க்கல, வரவே நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
அப்போ வரவேற்றீங்களா? அப்போ அப்போ வரவேற்றீங்களா
அதிமுகவில் அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அவர் தலைமையில் அமைச்சரவை அமைப்பதற்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுகின்றவர்களுக்கு வாக்களியுங்கள் கேட்கிற மனநிலைக்கு வராத ஒருத்தரை நாங்கள் வந்து அவரை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, தேர்தல் வேலையில் இருக்கோம். இந்த காமெடி பீஸுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் என்ன சொல்றாருன்னா, எங்களை ஒன்றிணைக்காமல் வந்து வெற்றி என்பது எளிதல்ல அப்படின்னு அவரும் சொல்றாரு.
ஏங்க அவர் அவர் போய் முதல்ல அவங்க அவ- அவரை ஒருங்கிணைக்கிற வேலையை பார்க்கட்டும். அவர் எந்த கட்சியை ஒருங்கிணைக்க போறாரு? அதிமுக அவருக்கு என்ன சம்பந்தம்? ஒரு வேஷ்டி கட்ட சொல்லுங்க, ஒரு கொடி போட்டுக்கிட்டு வர சொல்லுங்க. அதிமுகன்னு பேரை சொல்றதுக்கு கூட அவர் தகுதி இல்லைன்னு அவர் நீ- நீதிமன்றத்தால் சொல்லப்பட்டவர். நாங்க சொல்றது மட்டும் இல்லை, நீதிமன்றமே உனக்கு தகுதி இல்லை, அந்த பேரை சொல்லாத, அந்த பேரை பயன்படுத்தாதன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதுக்கு பிறகு அதிமுக ஒருங்கிணைக்க போறோன்னு எங்க போய் ஒருங்கிணை? முதல்ல ஒரு ஊர்ல இருக்கிற நாலு பேரை ஒருங்கிணைக்க சொல்லுங்க. அவங்களே நாலு பேர் பிச்சின்னு போயிட்டு இருக்காங்க, எல்லாம் வந்து வரிசையில் நின்றுருக்காங்க எடப்பாடியார்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டு. அதனால அவர் ஏற்கனவே ஒருங்கிணைச்சார். நாலு பேர் கட்சியில இருந்து நிற்கிறாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். பொதுக்குழுல வந்து நாலு பேர் பிரச்சனை பண்ணிட்டு வெளியே போனாங்க.
இவர் சேர்த்தாவா என்னங்கிற அந்த அந்த குரல் இருக்க.
அஹ் இ- இ- இதை கேளுங்க. நான் நான் சொல்லி நான் சொன்ன நாலு பேர் வெளியே போனாங்கல்ல, அது உலகத்துக்கே தெரிஞ்ச நாலு பேர். அதிமுக பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவங்க நாலு பேர். யாரு? ஓ பன்னீர்செல்வம், அஹ் வை- வைத்தியலிங்கம், அஹ் மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகரன். இப்போ ஜேசிடி பிரபாகரன் எங்க இருக்காரு? அந்த நாலு பேர் ஒரு நாலு மா- நாலு பக்கமா போயிட்டாங்க. நீங்க அவங்கள பத்தி எல்லாம் பே- அ- அவங்கள அவங்கள பத்தியெல்லாம் பேசி எங்க நேரத்தை எங்களுக்கு எங்களுக்கு தேர்தல் கலங்க, எங்களுக்கு வேலை இருக்கு, அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லை.
பல்வேறு பணிகள் இருக்கும் சார், பல்வேறு ப இல்ல இல்ல பல்வேறு அவங்களுக்கு பல்வேறு பணி. அர இப்போ முழு நேரமும் அரசியலே பார்க்க முடியும்.
அவங்க அவ அவங்க யார் கூப்பிட்டாலும் போவாங்க. யாருன்னா வந்து நாளைக்கு திடீர்னு ஸ்டாலின் அந்த பக்கம் எங்கன்னா போனார்னா இவர் போய் நின்று கையை கட்டின்னு போய் அங்கே பொதுக்குள்ள இருந்து வெளியே வந்து ஐயா வணக்கம்னுவாரு. அதனால அவர்லாம் அவர்
அவர் என்ன இல்ல இல்ல நீங்க கட்சியில இல்ல, நீங்க கட்சியில சேர்ந்துட்டா அவர் ஏன் ஸ்டாலின் பார்க்க போறாரு?
நான் நாங்க அவரை கட்சியில சேர்க்கிற அளவுக்கு இது எங்க கட்சி வந்து அஹ், பலகீனமா இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த கட்சியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அஹ், கோயிலாக நினைத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அஹ், எங்களுக்கு அதிமுகவுக்கு தந்த தானமாக தந்த அந்த இடத்தை கொள்ளை அடிச்சு எட்டி ஓச்சி அந்த அம்மாவுக்கு அந்த சேரெல்லாம் அதை இது பண்ணி கொ- சூறையாடிக்கிட்டு போன ஒரு கொள்ளை கூட்ட தலைவராக த- எப்போ பன்னீர்செல்வம் மாறி போனாரோ அதுக்கு பிறகு அதிமுக வந்து அவரை மறுபடியும் சேர்க்கறதுக்கோ அதிமுக தொண்டர்கள் அவருக்கு ஏற்கிறதுக்கோ எந்தவித வாய்ப்பும் இல்லை.
நிகழ்ச்சியை பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கணித இணை நன்றி சார்.
நன்றி.